எவ்வளவு அற்புதமான முல்லைக்காடு! ஊற்று நீர் பூமித்தாயின் பால் போல தெளிந்திருக்கும். சுனை நீர் தேன் போல கசிந்து கொண்டிருக்கும். தாமரை குளத்தில் மெல்ல எழுந்து வரும் சிற்றலையின் மேல் மீன்கள் கவிதைகளை எழுதிச் செல்லும். பற்றி பிடிக்க வழியில்லாமல் தரையில் கிடந்த முல்லைக்கு பாரிவேந்தன் தனது தேரை கொடுத்து சென்ற இடம் இது. இப்போது இவற்றின் நிலை என்ன என்பதை எடுத்துக் கூறும் சேவா ஆட்டம் சிலா ஆட்டம்.
முல்லை மலர் காட்டிலே முயல் நுழைஞ்சு போச்சுதே, துள்ளி துள்ளி புள்ளி மான் வனங்களுக்குள் சென்றதே. முல்லை மலர் காட்டிலே முயல் நுழைஞ்சு போச்சுதே, துள்ளி துள்ளி புள்ளி மான் வனங்களுக்குள் சென்றதே. காட்டு கோழியெல்லாம் கூட்டமாய் பறந்ததே, காட்டு கோழியெல்லாம் கூட்டமாய் பறந்ததே. தன்னே நன்னே நானே தன தன்னே நன்னே நானே, தன்னே நன்னே நானே தன தன்னே நன்னே நானே. விதைத்தோம் விதை விதைத்தோம் களை கட்டி கடாவிட்டோம், விதைத்தோம் விதை விதைத்தோம் களை கட்டி கடாவிட்டோம். மாடுகள் மேய்த்து வந்தோம் சேவாட்டம் ஆடி வந்தோம், மாடுகள் மேய்த்து வந்தோம் சேவாட்டம் ஆடி வந்தோம். குரவை கூத்தாடி கானாற்றில் குளித்து வந்தோம், குரவை கூத்தாடி கானாற்றில் குளித்து வந்தோம். சுனையில் நீர் எடுத்து தாகங்களை தீர்த்து வந்தோம், சுனையில் நீர் எடுத்து தாகங்களை தீர்த்து வந்தோம். மண்ணெல்லாம் விஷமாச்சு நிலமெல்லாம் மலடாச்சு, தண்ணீரை விற்றாலோ நரகத்திலும் இடமில்லை. மண்ணெல்லாம் விஷமாச்சு நிலமெல்லாம் மலடாச்சு, தண்ணீரை விற்றாலோ நரகத்திலும் இடமில்லை. வன தும்பியெல்லாம் அந்தரத்தில் ஆடியது, வண்ண வண்ண தும்பியெல்லாம் அந்தரத்தில் ஆடியது. மழையின் அறிகுறியை எங்களுக்கு சொன்னது, மழையின் அறிகுறியை எங்களுக்கு சொன்னது. மண்ணை கிளறினோம் மண் புழுவாய் மாறினோம், மண்ணை கிளறினோம் மண் புழுவாய் மாறினோம். பறவை தங்கும் அந்த மரங்களாக மாறினோம், பறவை தங்கும் அந்த மரங்களாக மாறினோம். மக்கள் எல்லாம் இயற்கையோடு கூடி வாழ வேண்டுமே, நீங்கள் அதை அழித்தாலோ மரணம் வந்து சேருமே. மக்கள் எல்லாம் இயற்கையோடு கூடி வாழ வேண்டுமே, நீங்கள் அதை அழித்தாலோ மரணம் வந்து சேருமே. பாட்டி சொன்ன கதை காதில் வந்து ஒலிக்குது, பாட்டி சொன்ன கதை காதில் வந்து ஒலிக்குது. தன்னே நன்னே நானே தன தன்னே நன்னே நானே, தன்னே நன்னே நானே தன தன்னே நன்னே நானே, தன்னே நன்னே நானே தன தன்னே நன்னே நானே தன்னே நன்னே நானே தன தன்னே நன்னே நானே.
சுழற்றி பாஞ்சி வருகுது சிங்கம் பூட்டு போட்டு மடக்கி தட்டி எடுத்து பிடித்து மடக்கி. வாயன் தோழா எழுந்து வாயன் தோழா விடியும் தோழா இன்றே விடியும் தோழா. விதைக்க தங்கம் விளைகிற பூமி தாயை கொன்று குவித்திட. வரகு சாமை விதைகள் கருகிட பூவும் கனியும் நஞ்சு நிறைந்திட தண்ணீருக்கும் மீத்தேனுக்கும் எந்திரமிட்டு மண்ணை நோண்டிட பாழாய் போச்சே எங்கள் நஞ்சை புஞ்சை சுடுகாடாச்சே எங்கள் முல்லை திணை. பாழாய் போச்சே எங்கள் நஞ்சை புஞ்சை சுடுகாடாச்சே எங்கள் முல்லை திணை. ஜல்லிக்கட்டு காளை வருகிறது கொம்பு சுழற்றி பாஞ்சு வருகிறது சிங்கம் போட்டு போட்டு மடக்கி தட்டி எடுத்து பிடித்து மடக்கி. வாயன் தோழா எழுந்து வாயன் தோழா விடியும் தோழா இன்றே விடியும் தோழா. ஆற்றை அழித்தான் ஆற்றை அழித்தான் நஞ்சை புஞ்சை நிலத்தை அழித்தான். பூச்சிக்கொல்லி மருந்து கொடுத்து விவசாயி குடலை உருவி அவனும் இவனும் போட்டி போட்டு மாலைகளாக மாட்டிக்கொண்டான். வெறியாட்டத்தை ஆடிக்கொண்டே வாரான் நாட்டை மூட்டை கட்டிக்கொண்டே போறான். வெறியாட்டத்தை ஆடிக்கொண்டே வாரான் நாட்டை மூட்டை கட்டிக்கொண்டே போறான். ஜல்லிக்கட்டு காளை வருகிறது கொம்பு சுழற்றி பாஞ்சு வருகிறது சிங்கப்பூட்டு போட்டு மடக்கி தட்டி எடுத்து பிடித்து மடக்கி. வாயன் தோழா எழுந்து வாயன் தோழா விடியும் தோழா இன்றே விடியும் தோழா. உன்னை கழிவை தேக்கி வைக்கிற தொட்டியில் ஆடுகள் விழுந்து சாகுது. ஆற்றில் மணலை திருடி எடுத்திட சுற்றுச்சூழல் தொலைந்து போயிட பூமி அடுக்கு குலைந்து போயிட பட்டா நிலத்தை தட்டி பறித்திட எங்கே போவோம் என் மனிதா மனிதா ஒன்றாய் சேர்வோம் பசுமை தமிழா தமிழா. எங்கே போவோம் என் மனிதா மனிதா ஒன்றாய் சேர்வோம் பசுமை தமிழா தமிழா. ஜல்லிக்கட்டு காளை வருகிறது கொம்பு சுழற்றி பாஞ்சு வருகிறது சிங்கம் போட்டு போட்டு மடக்கி தட்டி எடுத்து பிடித்து மடக்கி. வாயன் தோழா எழுந்து வாயன் தோழா விடியும் தோழா என்றே விடியும் தோழா. வாயன் தோழா எழுந்து வாயன் தோழா விடியும் தோழா என்றே விடியும் தோழா. வாயன் தோழா எழுந்து வாயன் தோழா விடியும் தோழா என்றே விடியும் தோழா.